திரு மணிகண்டன், இங்க இதுல எதுவுமே புதிதா எதுவுமே இல்லை, எல்லாமே பழையதுதான். மிக குறிப்பா திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் பேசி போராட்டம் நடத்தி தொகுதி மறுவரையறை குறித்து இங்க மிகப்பெரிய ஒரு கூட்ட நடவடிக்கை குழு கூட்டம் நடத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றி ஒரு விஷயத்தை மீண்டுமாக ஒரு கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றுவதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்ன அப்படின்னு திரு வன்னியரசு கேட்கிறார். திரு ஸ்ரீராம் என்ன கேட்கிறார்னா, நீங்க இந்தியா கூட்டணியினுடைய ஒரு பகுதியாகத்தானே நீங்க செயல்படுறீங்க, இதுல உங்களுக்குன்னு தனி அடையாளம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கான பதில்.
நான் முதல்ல வந்து தோழர் வந்து சொன்னாங்க, இவர் வந்து மன்னராட்சின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து வாரிசு அரசுன்னு சொல்கிறாங்க, விஜயே வாரிசு தான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ஆமா.
தொழில் வேறு, அரசியல் வேறு.
ம்
அவர் வந்து தொழில் பண்ணார், அவர் வந்து வந்திருக்காரு. பட் அரசியல் வந்து அப்படி கிடையாது. திரு விஜய் அவர்களை யாரும் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல.
ம்
ஆனால் இங்கே இருக்கிற திராவிட கழகங்கள் சரி, திமுகவும் சரி, இப்போ அண்ணா திமுகவும் சரி, எல்லாருமே சரி, மக்களுக்காக சேவை செஞ்சவங்க வந்து நீங்கள் அந்த சேவை வந்து செய்யலை.
ம் ம்
நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், வந்து மன்னராட்சி வந்து கொஞ்சம் அதீதமான வார்த்தை அப்படின்னு சொன்னேன்.
ம்
இப்போ நான் சொல்கிறேன், அந்த வார்த்தையை நான் திருப்பி வாங்கிக்கிறேன். ஏன்னா மன்னராட்சி தான் இவங்க பண்ணுறாங்கன்னு ஏன் அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா, இப்போ அண்ணன் வன்னியரசு அவர்கள் கூட சொன்னாங்க, வேங்க வயலில் என்ன நடந்ததுன்னு நம்ம வந்து பார்த்தோம்.
ம் ம் ம்
பத்திரிகையாளர் மேல் என்ன என்ன நடவடிக்கைகள் எடுக்காங்கன்னு நம்ம வந்து பார்க்குறோம். பெண்கள் பிரச்சனை இன்னைக்கு எந்த அளவுக்கு பாருங்க, காவல்துறை வந்து வெட்டுறாங்க சார், போலீஸ்காரங்களே வந்து காவல்துறையினே வந்து தாக்கப்படுறாங்க. இந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு புதியதாக வளர்ந்த ஒரு கட்சியை பார்த்து ஏன் இவ்வளோ வந்து பயப்படுறீங்க? இப்போ அவரே திரு விஜய் அவர்களே இன்னைக்கு ரொம்ப இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு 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 கூட்டம் நடத்துறது இல்லை சார், நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை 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 நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், திமுக அரசாங்கம் தான் நான் சொல்கிறேன்.
யார் பயந்தாங்க? ம் இல்ல, யார் இப்ப ஏன் பயப்படுறீங்கிற ஒரு கேள்வி இல்ல, ஏன் பயப்படுறீங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது யார் பயப்படுறாங்கிறதே சேர்த்து சொல்லணும்.
திமுக அரசாங்கம் ஏன் பயப்படுறாங்கன்னு நான் நேரடியாகவே நான் சொல்கிறேன்.
ம் நான் வரேன் திரு
ஏன்னா இப்போ ஒரு அரங்கு கூட்டம் நடத்துக்கிறது
சார், நாங்க திமுக பயந்து இல்ல இல்ல
எழிலரசன், நான் வரேன்.
கூட, அனுமதி கொடுக்கறது இல்லை சார்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல, அதைத்தான் திரு
அரங்க கூட்டம் நடத்துறது கூட
இல்ல சார், நான் கேட்கிறேன்.
செந்தில்வேல் கேட்டாரு.
அனுமதி கொடுக்கறது இல்லை.
நீங்க நீங்க மழை வெள்ளத்தால்
இல்ல இல்ல இல்ல, உங்களை பார்த்து அதை
இல்லை
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
பார்த்து பயப்படுறோம்னு
இல்லை சொல்றேன்
போய் நிதி உதவி கொடுப்பதற்கு உங்களுக்கு அரசு ஏதாவது தடை போட்டுச்சா அப்படின்னு கேட்டாரு.
நாங்க சொல்லவே இல்லையே.
அல்லது மற்ற நிகழ்வுகள்ல நீங்க வெளியில போகாம அரசியல் தலைவர்களினுடைய படங்களுக்கு நீங்க அலுவலகத்திலே மாலை போட்டீங்களே, அப்போ வெளியில போறதுக்கு அரசு உங்களுக்கு ஏதாவது தடை போட்டுச்சா அப்படின்னு கேட்கிறாரு.
சார், பெரியார் திடலுக்கு போய் மாலை போட்டார் சார். அதை ஏன் நம்ம வந்து ரொம்ப சவகாசமாக மறந்துடுறோம்?
ம் போட்டார்ல, அது யாராவது தடை போட்டாங்களா?
பெரியார் திடலுக்கு போய் நேரில் தான் போய் மாலை போட்டார். அதை வந்து அதை ஏன் நம்ம வந்து மறந்துடுறோம்னு கேட்குறோம் சார்.
அது இல்ல, அதுக்கு யாராவது தடை போட்டாங்களா?
சார் அந்த
இல்ல, அதுக்கு யாராவது தடை
ஒவ்வொரு தலைவருக்கும் போடலாமே.
சூழல் சார் போடுவாங்க சார், போடாம யாரும் இருக்க போறது கிடையாது.
போட்டாங்களா?
அரசியலுக்கு வந்தாச்சு, களத்துக்கு வந்தாச்சு, போட போறாங்க.
இல்ல, அந்த ஒரு நிகழ்வை தாண்டி வேற நிகழ்வு சொல்ல முடியல பாத்தீங்களா?
ஏதாவது சொல்லுங்களேன். காமராஜருக்கு,
இல்லை சார், எல்லாத்துக்கும்
வேற நிகழ்வு இல்லையே.
பெருந்தகருக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பாபா சாஹேப்புக்கு.
சார் எல்லாத்துக்கும் செய்வாங்க சார். நம்ம வந்து செய்ய மாட்டாங்கல்ல எதுவுமே கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, நம்ம வந்து அரசியல் எதிரி கொள்கை எதிரி நம்ம சொல்லி தான் டிக்ளேர் பண்ணி தான் நம்ம வந்து பண்றோம்.
ம்
இன்னைக்கு அதிமுக களத்தில் இல்லைன்றது தான் வந்து தவெக வந்து இன்னைக்கு குற்றச்சாட்டா வந்து சொல்றாங்க.
ம் ம் இல்ல, பிரதான எதிர்க்கட்சி அவங்க தானே சார், அவங்க களத்திலேயே இல்லைன்னு நீங்க எப்படி அவங்கள புறக்கணிக்க முடியும்?
எதிர்கட்சி வேலைகள் அவங்க நீங்க வந்து களத்துல எங்க சார் அவங்க வந்து வீரியமா சொல்றாங்க? மக்கள் பிரச்சனை இன்னைக்கு எவ்வளவு போயிட்டு இருக்கு சார். இன்னைக்கு சட்டம் ஒழுங்குல இருந்து எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்க வந்து செயல்படல.
ம் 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 இல்ல, தவெக பரந்தூரை தாண்டி களத்திற்கு சென்று இது வரைக்கும் பெருசா எந்த போராட்டத்திலையும் பங்கேற்கல.
அதனாலதான் சொல்றாரு dmk விசஸ் தாவேகான்னு சொல்றாரு.
ஆனா அதிமுக அப்படி இருக்காங்களா?
இல்ல பரந்தூருக்கு இல்ல சார், நான் கேட்கிறேன், இல்ல நான் நியாயமான விஷயத்தை கேட்கிறேன்.
அதிமுக சட்டமன்றத்திலேயோ அல்லது பொது இடத்திலேயோ அப்படி இருக்காங்களா?
பரந்தூருக்கு நாங்க வந்து போனோம், பரந்தூர்ல நம்ம மக்களை சந்திக்க விட்டீங்களா ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
ம்
வேங்க வயலுக்கு நாங்க போனோம்,
வேற
மக்களை மக்களை சந்திக்காமையா மக்கள் கூட்டத்துல நின்னு விஜய் பேசினாரு?
விசிக தோழர்களே போக முடியல சார். சார் விசிகா தோழர்களே போக முடியல, வேங்க வயலுக்குள்ள போக முடியல.
ம் ம் இப்ப திரு வன்னியரசு இங்க தான் இருக்கிறாரு.
அப்போ திரு விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு போயிட முடியும் நீங்க என்ன கேளுங்க.
அவர் தான் தொடக்கத்துல சொன்னாரு, வேங்கை வயல் விவகாரத்துல என்ன நடந்தது, இந்த விவகாரத்தை யார் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார்கள்னு சொன்னாரு.
இதே திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு விசிகாவை சார்ந்த திரு ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஊருக்குள்ள போறாரு.
ம்
அவருக்கு என்ன நிலைமைன்னு கேளுங்க. உள்ளக்குள்ள போறதுக்கு காவல்துறை அந்த அனுமதி இல்ல.
ம் ம்
144 போட்டிருக்காங்களா சொல்லுங்க. இது என்ன, இது நீங்களே சொல்லுங்க. அதுக்கு
ம் சுருக்கமா.
ஒரு செய்தி, நடிகர் விஜய் அவர்களுக்கு தான் இந்த கட்டுப்பாடு,
ம் நான்
சொல்லுமா?
மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை,
வரேன் சார். திரு எழிலரசன், நான் உங்ககிட்ட வரேன்.
எல்லாருக்கும் இருக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கு.
மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற துணியில தான் அவர் பேசினார்.
ம்
இப்போ அவரே சொல்கிறாரு விடுதலை சிறுத்தைகளுக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னா.
ம்
ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கட்டுப்பாடு காவல்துறை விதிக்கும்.
சார் கூட்டணி கட்சியே போக முடியலன்ற தோணியில நான் சொல்றேன்.
இருங்க இருங்க தம்பி, இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேன்.
சரி, இதுல கூட்டணி கட்சின்னு இல்லை, அரசியல் கட்சி எல்லாருக்கும் பொதுவானது, சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது.
அதாவது இல்லை எல்லாம் இரு, அதுதான் சொல்ல வந்தேன். இல்லை, அதை தான் என்ன சொல்கிறோம், இப்போ இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா எதிர்கட்சி அப்படின்னா நான் தான் வந்து திமுகவுக்கான போட்டி அப்படின்னா என்ன விதமான போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கிறது முக்கியம்.
ம் ம்
வேங்க வயலில் வச்சுக்கிறோமே, வேங்க வயலில் போன முறை வந்து ஒரு பத்திரிகை வெளியீட்டு விழாவில், புக்கு வெளியீட்டு விழாவில் அவர் பேசுகிறாரு.
சரி. ம்
வேங்க வயலுக்கு எங்கள் தலைவர் போவாருன்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாரு.
ம்
சொல்லி எத்தனை மாதம் ஆச்சு?
ம்
வேங்க வயல் குறித்து வந்து அந்த போராட்டம் நடத்திருக்கீங்களா? எதுவும் இல்லை.
சரி.
சரி, அதை விட்டுருங்க. இப்போ சமீபத்தில் தேவேந்திர ராஜான்னு ஒரு தம்பி, அவர் கபடியில் வந்து வெற்றி பெற்றதுக்காக அவர் வெட்டுறாங்க.
ம்
நீங்கள் போனீங்களா? அதை விட்டுருங்க. இங்கே இதுக்கு போனீங்களா?
சரி.
புல்லட் ஓட்டினாங்க.
ம்
சரி, அதுக்கு போய் நீங்கள் வந்து போய் போனீங்களா? நீங்கள் போகலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் புல்லட் பேரணி நடத்துகிறோம்.
ம்
தேவேந்திர ராஜா குடும்பத்தில் போய் எங்களுடைய தலைவர் அவர் போய் நிதி கொடுத்து 2.5 லட்ச ரூபா நிதி கொடுத்து சாதி வெறிகளை இரு ஏன் இதில் சொல்ல வரோம்னா, இவங்க என்னன்னா பேருக்கு வந்து சொல்லுவாங்க, சாதியவாதத்துக்கு எதிராக மதவாதத்துக்கு எதிராக வலிமையாக அவங்க பேச முடியாது.
சரி. ஓகே. ம் சரி. ம் ம் ம்
இந்த தீர்மானத்தில் கூட அவுரங்கசீப் கல்லறையை வந்து அகற்றுறது தொடர்பாக வந்து அகற்ற முயற்சி பண்ணுறாங்க நாக்பூரில்.
ம் ம் ம்
அது குறித்து வன்முறை நடக்குது. மிக மோசமாக தேவேந்திர பட்னாவிஸ் வந்து அங்கே மகாராஷ்டிராவில் சொல்கிறாரு, அந்த கல்லறையை எடுக்கணும்ன்றாரு.
சரி.
ஏன் இதை சொல்கிறோம்னா,
இல்ல, இப்ப தவெக என்ன தீர்மானம் போடணுங்கிறத விசிக தீர்மானிக்க முடியாதுல்ல.
இல்லைங்க, நான் பிளவுவாதம் மதவாதம் நீங்க தானே சொல்றேன், நான் தீர்மானிக்க நீங்க தானே சொல்றீங்க.
ம்
அது முக்கியம், நாட்டுக்கு முக்கியமான பிரச்சனை இல்லையா?
ம்
சும்மா நீங்க பேருக்கு வந்து நாங்க வருவோம்ல. இப்ப இது பேசுறதுலயே தான் முரண்பட்டு பேசுறோம்.
சரி.
அப்போ ஒரு பொதுவான ஒரு ஒரு நிலைப்பாடு இல்லாம ஒரு செலக்டிவா ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படிங்கிறத இருக்கு.
ஓகே. சரி. ஓகே, சொல்லுங்க, பதில் சொல்லிருங்க. நம்ம
இல்லை, நம்ம செலக்டிவா பண்ணோன்றதை நம்ம நோக்கமும் கிடையாது, எண்ணமும் கிடையாது.
ம்
சரிங்களா?
இல்லைங்க பாலவேல்.
நான் வரேன் திரு எழிலரசன். மணிகண்டன் முடிச்சது நீங்க தான் பதில் சொல்லணும். ஆ
சரி.
மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம நிச்சயமா அதை முன்னெடுப்போம்.
ம்
அதை வந்து களத்துல வந்து களமாடிக்கிட்டு தான் இருக்கோம்.
எது முன்னெடுக்கல தோழர்
அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை இல்லை
மணிகண்டன், எதுவுமே முன்னெடுக்கல.
ம் முடிச்சிட்டோம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க இலகுவா நீங்க எங்களுக்கு கொடுக்க வேணாம்.
ம்
குறைஞ்சபட்சம் நாங்கள் கேட்கறதுக்கு ஏதாவது நீங்க அனுமதி கொடுக்குறீங்களா சொல்லுங்க. ஒன்றும் இல்லை. இப்போ நடந்த இந்த கன்வென்ஷன் ஹாலில் நடந்த இந்த பொதுக்குழுக்கு 4-5 இடங்கள் பார்த்தோம்.
ம் சரி.
எங்க தலைவரே வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு, மகாபலிபுரத்தில் நடந்த 2ஆம் ஆண்டு விழாக்கே கொடுக்கறது இல்லை.
ம்
ஏன்னா நெருக்கடி. இவங்க வந்து அதை சொல்றேன்னா, அவர் வெளியிலே வரக்கூடாது. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பந்தை தண்ணிக்குள்ள அழுத்தி வைக்கிற மாதிரி நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்திங்க, அது வீரியமா ஒரு நாளைக்கு வெடிக்கும்.
ம் சரி,
ஒரே
ஒரே ஒரு குறுக்கீடு, சின்ன சின்ன ஒரு லைன்ல முடிச்சிடறேன்.
நான் ஓகே,
இது வந்து கூட்டணி கட்சிகளுக்குன்னு வன்னியர் சொன்னாரு. நான் இப்போ பொதுக்கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
சரி, ம்,
திமுகவினர் இந்த மாதிரி புலம்புறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா கட்டோட்டு வைக்க முடியல, கொடி கட்ட முடியல அப்படின்னு.
சரி, ஓகே,
ஏன்னா அங்க கொடி கட்டக்கூடாதுன்னா போலீஸ்காரங்க கொடி அகற்றி விடுகிறார்கள். எந்த கூட்டத்துக்கு?
சரி, ம், ஓகே.
திமுக கூட்டத்திற்கு. நான் தஞ்சாவூர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் வர்ற நிகழ்ச்சிக்கு கொடி கட்டினதை போலீஸ்காரங்க அகற்ற சொல்லிட்டாங்க.
திரையில பதில் சொல்லு. சரி, ஓகே. திரையில ஓகே, திரையில.
ஸோ இது எல்லா கட்சிகளுக்கும் நடக்கிறத இவங்களுக்கு மட்டும் நடக்கிறதுன்னு சொன்னா.